அன்பான தேவ ஜனங்களே, என்னாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ என்று நம் கர்த்தர் நம்மளை பார்த்து கேட்கிறாரு. இன்றைக்கு இந்த அற்புதம்லாம் என் வாழ்க்கையில நடக்குமா? என் வாழ்க்கை எப்படி இருக்க போதோ? ஆண்டவரே, என்னுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்க போதோ? என் வாழ்க்கை இப்படியே போயிடுமா அப்படின்னு சொல்லி நீங்க கலக்கத்தோடு இந்த வீடியோ பார்க்கலாம். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, என்னால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ? உங்க வாழ்க்கையில செய்ய போற அதிசயம் சாதா இல்லைங்க. ஏசப்பா உங்க வாழ்க்கையில மனுஷனால செய்ய முடியாததை கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்ய போறாரு. ஒருவேளை உங்களை டாக்டர் கைவிட்டு இருக்கலாம், உங்க குடும்பம் கைவிட்டு இருக்கலாம், நீங்க கேட்ட இடத்துல எல்லாம் உங்களை கைவிட்டாங்க. ஆனா கர்த்தர் சொல்றாரு, நான் உனக்கு செய்யறதை நீ மறந்துட்ட மகளே, நான் உனக்கு அதிசயம் செய்ய காத்திருக்கிறேன். ஏன் அங்கங்க போய் கேட்கிற, ஏமாந்து போய் நிக்கிறியே? ஆண்டவர் சொல்றாரு, உன் வாழ்க்கையை ஒரு அதிசயமாய் கர்த்தர் மாத்த போறாராம். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை காப்பாத்துவதற்காக, கானானுக்குள்ள சேர்ப்பதற்காக செங்கடலை ரெண்டா பிளக்குறாரு, கண்மலையை திறந்து தண்ணியை தராரு. எத்தனை அற்புதம்! அவங்க பசியில இருக்கும்போது மன்னாவையும் காடையும் கொடுத்தாரு. இன்றைக்கு அதே தெய்வத்தை தான் நம்ம ஆராதிக்கிறோம். உங்க வாழ்க்கையில இப்படியாப்பட்ட அற்புதங்கள், இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயத்தை கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்ய காத்திருக்கிறாரு. ஒரு நொடி ஆண்டவரை நம்பி அவர் சமூகத்துக்கு போங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கு ஒரு அதிசயம் நடக்க போகுது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.